வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மீண்டும் என்னை வாழ வைத்த தேவதையே. கதைக்குள்ள போலாமா? காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தான் மோகன். அவன் முகம் மாறியது, கண்கள் விரிந்தது. தயக்கத்துடன் தலையை ஆட்டினான். வெங்கட், நீங்களா? வாங்க வாங்க வெங்கட், உள்ள வாங்க என்று அவன் அழைப்பதை பார்த்து கிச்சனில் இருந்து சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் சாரதா. ஓடி வந்த வேகத்தில் வந்திருந்த மனிதனை பார்த்து அசந்து நின்றாள். அந்த அதிர்ச்சியில் கையில் இருந்த ஈரத்தை கூட துடைக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. நீங்க இந்நேரத்துக்கு வாங்க, உள்ள வாங்க என்று சோஃபாவில் இருந்த துண்டை எடுத்துவிட்டு தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்த அவர்கள் வீட்டு மாப்பிள்ளையை அமரச் சொன்னாள். தனது மாமியார் மச்சனின் வரவேற்பினால் மகிழ்ச்சி அடையாமல் மௌனமாக வந்து அமர்ந்த வெங்கட் முகத்தில் கலவரம் இருந்தது. அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை. மூன்று வருடங்களுக்கு முன்பு சந்தோஷமாக அந்த வீட்டில் மாப்பிள்ளையாக அடியெடுத்து வைத்தவன் இன்று தயக்கத்துடனேயே வந்து அமர்ந்ததற்கு பின்னால் பல நிகழ்ச்சிகள் அரங்கேறிவிட்டது. சாரதாவிற்கு மோகன் என்ற மகனும் கௌரி என்ற மகளும் உண்டு. கௌரியை மிகவும் செல்லமாக வளர்த்தனர் அம்மாவும் அண்ணனும். அவள் எம்காம் முடித்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அங்கு பணியில் இருந்த வெங்கட்டை காதலித்து மணந்தாள். இதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை மோகனும் சாரதாவும். தனது தங்கைக்கு திருமணம் முடித்து ஒரு வருடத்தில் தானும் கோகிலா என்ற பெண்ணை தனது தாய் பார்த்து வைக்க மணந்து கொண்டான். கோகிலா தனது சொந்த அத்தை மகள். ஆனால் சிறுவயதில் தாய் தந்தையை இழந்த அவளுக்கு அண்ணன் அண்ணியே தாய் தந்தையாக இருந்தனர். இதனால் அவளுக்கு சாரதா மீது பாசம் அதிகம். தனது புகுந்த வீட்டை பிறந்த வீடாகவே எண்ணி மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தி வந்தாள். ஆனால் கௌரியின் குணம் அதற்கு எதிர்ப்பதமானது. சிறுவயது முதலே அம்மாவும் அண்ணனும் அவளை தாங்கியதால் அவளுக்கு செல்லம் அதிகமாகியது. அதனால் பிடிவாதமும் அதிகமாகவே இருந்தது. தனது புகுந்த வீட்டிற்கு சென்ற ஒரு வருடத்திலேயே மாமியார் மாமனார் தங்களுடன் இருக்கக்கூடாது என அடம் பிடிக்க அவர்களும் தனது மகனின் நிம்மதிக்காக தங்களது சொந்த ஊரான கும்பகோணத்திற்கே சென்று விட்டனர். அவர்கள் சென்றதும் கௌரிக்கு இன்னும் அதிகமாக சலுகைகள் ஏற்பட்டு விட்டது. தனது போக்கில் வெங்கட்டை ஆட்டி வைத்துக் கொண்டிருந்தாள். காதல் திருமணம் செய்து கொண்ட காரணத்திற்காகவும் தனது பெற்றோர்கள் சொந்த பந்தங்களின் எதிரில் தலை குனியக்கூடாது என்ற காரணத்திற்காகவும் வெங்கட் எவ்வளவோ பொறுத்திருந்தும் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனால் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு நாள் அவன் கோபத்தை கொட்டிவிட அன்று ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த கௌரி தனது பிறந்த வீட்டிற்கே வந்துவிட்டாள். வந்த கையுடன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிவிட வெங்கட்டிற்கு அவள் மீது கோபம் அதிகமாகியது. தனது அண்ணனும் அம்மாவும் எவ்வளவு கூறியும் கௌரியின் பிடிவாதம் தளரவில்லை. வெங்கட்டும் வீம்பாக இருந்துவிட குழந்தை பிறந்த செய்தியை கேட்டதும் அவன் மனம் சற்று மாறியது.
ஹாஸ்பிட்டலில் குழந்தையை பார்க்க வந்த வெங்கட் அவர்கள் பெற்றோர்களை கௌரி அவமானம் செய்து அனுப்பினாள். அந்த வெறுப்புடன் சென்ற வெங்கட் ஒரு வருடம் கழித்து இன்றுதான் அந்த வீட்டு வாசலை மிதிப்பதால் சாரதாவும் மோகனும் செய்வதறியாமல் அமைதியாக நின்றனர். அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்த வெங்கட்டின் அருகில் வந்து அமர்ந்தான் மோகன். வெங்கட், எப்படி இருக்கீங்க என்று அவன் தயக்கத்துடன் கேட்டதும் அவனை மௌனமாக திரும்பி பார்த்தான் வெங்கட். மோகனுக்கு என்ன சொல்வது என்று ஒன்றும் புரியாமல் தலையை குனிந்து கொண்டான். இதற்குள் உள்ளிருந்து காப்பியுடன் வெளியே வந்த சாரதா, மாப்பிள கொஞ்சம் காப்பி என்று தயங்கிக் கொண்டே அவனிடம் நீட்டினாள். அவளை நிமிர்ந்து பார்த்த வெங்கட் காப்பியை வாங்கி கொண்டான். அத்தை, எப்படி இருக்கீங்க? மோகன், கோகிலா எங்க என்று கேட்டான். மோகனின் முகத்தில் கலவரம் சற்று குறைந்தது. நிமிர்ந்து அமர்ந்த அவன், ஆ கோகிலா டெலிவரிக்காக அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா, திருச்சிக்கு தான். ஓ அப்படியா, எப்ப டேட்டு கொடுத்துருக்காங்க? இன்னும் மூணு நாள்ல. ஓ, நல்லபடியா குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. ரொம்ப thanks Venkat. ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க? அதே வீட்டுல தானா? நான் ஒரு வாட்டி அந்த பக்கம் வந்தேன், வீடு பூட்டி இருந்தது. உங்க போனுக்கு ட்ரை பண்ணேன், ஆனா சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. அது ஒண்ணும் இல்ல, போன் கொஞ்சம் சரியில்லை, அதுதான் வேற போன் வாங்கிட்டேன். அவன் அப்படி சொன்னதும் சாரதாவும் மோகனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் பார்வையின் பொருளை உணர்ந்த வெங்கட், கவலைப்படாதீங்க, போனை மட்டும்தான் மாத்தன. மோகனின் முகத்தில் நிம்மதி பெருமூச்சு. சாரதாவும் பெருமூச்சு விட்டாள். மாப்பிள, உங்களுக்கு எப்பவுமே பெரிய மனசுதான், ஆனா கௌரி தான் அதை புரிஞ்சுக்கல. நாங்களும் எவ்வளவோ தெரியும் அத்த, உங்களை பத்தியும் எனக்கு தெரியும், அவளை பத்தியும் தெரியும். வெங்கட், நீங்க எங்களை தப்பா நினைச்சிட்டீங்களோன்னு நாங்க ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். அருமையான வாழ்க்கை கிடைச்சோம் அவளோட அடத்தால என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே தடால் என்று டம்ளர் விழும் சத்தம் கேட்டது. குழந்தை வீல் என கத்தினாள். உள்ள என்று வெங்கட் அலறினான். ஆமா, குழந்தைதான். நைட்டெல்லாம் சரியா தூங்காம அழுதுகிட்டே இருந்தா, அதனால கௌரியும் தூங்கல, காலையில தான் தூங்கினா, அதனாலதான் அவளை எழுப்பல. தோ இப்ப போய் சொல்லிடுறேன் என்று பெட்ரூமுக்கு ஓடினாள் சாரதா. அத்தை, நான் வந்தது அவளுக்கு தெரியும், அதுதான் டம்ளர் பறந்துதே, அதுலயே தெரியல. நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், தெரிஞ்சேதான் நான் வெளியில வரல, அவனை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லாம சொல்றா. நீங்க போய் கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. நான் அவளை பார்க்க வரல, ஏன்னா அவளை திருத்த முடியாது. நான் என் குழந்தைய தான் பார்க்க வந்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் என் குழந்தைய பார்க்க முடியுமோ முடியாதோ. வெங்கட். ஆமா மோகன், என்னை கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. நான் இன்னும் ரெண்டு நாள்ல கோயம்புத்தூர் போகணும். நான் அங்க இருந்தாலும் என் ஞாபகம் பூரா என் குழந்தை மேலதான் இருக்கு. பிறந்ததுல இருந்து அவளை என் கண்ணுல கூட காட்டல. ரெண்டு மூணு வாட்டி நான் வந்து அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். இனிமேலும் நான் அவளுக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன். இந்த ஒரு வாட்டி மட்டும் குழந்தைய காட்ட சொல்லுங்க என்றான் கண்களில் நீர் தேங்க.
சாரதா கண்ணீரை துடைத்து கொண்டு உள்ளே சென்றாள். உள்ளே சிறிது நேர கூச்சலுக்கு பிறகு சாரதா தோல்வியுடனேயே வெளியே வந்தாள். மாப்பிள்ள என்று அவள் வாயெடுப்பதற்குள் வெங்கட் எழுந்து கொண்டான். சரியத்த, நான் கிளம்புறேன். இது நான் எதிர்பார்த்ததுதான். மோகன், நான் வரேன். குழந்தை பிறந்ததும் எனக்கு போன் போடுங்க, அதே நம்பர் தான் என்று கடகடவென சென்று விட்டான். அவனை வேதனையாக பார்த்து கொண்டிருந்த மோகன் ஆவேசமாக திரும்பினான். இதற்குள் குழந்தை எடுத்துக்கொண்டு ஹாலிற்கு வந்தாள் கௌரி. அவளை முறைத்து பார்த்து கொண்டிருந்த மோகன், என்ன உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற? பெரிய மகாராணின்னு நினைப்பா? நீ இப்படி ஆக காரணம் நாங்க கொடுத்த செல்லந்தான். எல்லாம் உன் இஷ்டத்துக்கு விட்டதால இன்னைக்கு அதுவே உன் வாழ்க்கைக்கு பகையா வந்து நிக்குது. அவரு எவ்வளவு இறங்கி வராரு, ஆனா நீ உன் ஆணவத்தால அவரை ரொம்ப தான் அசிங்கப்படுத்துற. உனக்கு என்ன அவ்வளவு பிடிவாதம்? அண்ணா, இதோ பாரு, இது என் வாழ்க்கை, அத பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அதை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். வேணும்னா சொல்லு, நான் உன் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன். ஏய், என்னடி பேசுற? உனக்கு என்ன திமிரு எல்லைய மீறிடுச்சா? எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற? தனியா ஒரு பொம்பளை, அதுவும் கை குழந்தைய வச்சுக்கிட்டு வாழ்ந்துட முடியுமா என்றாள் சாரதா கோபத்தோடு. அம்மா, நான் படிச்சிருக்கேன், என் கையில வேலை இருக்கு. அது உன் அறிவை வளர்த்துக்கவும் நீ தன்மானத்தோட வாழவும் தான். இப்படி திமிரு பிடிச்சு ஆடுறதுக்கு இல்ல என்றான் மோகன். தோ பாரு, எனக்கு அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ அண்ணன் மட்டும்தான், அப்பா இல்ல. ச்ச, நீ ஒரு பொம்பளையா? உன்கிட்ட பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். அம்மா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது என்று ஆபீஸுக்கு சென்றான். தோ பாரு கௌரி, நீ சின்ன பொண்ணு, இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு. உன் மேல தப்பே இல்ல, மாப்பிள்ளையே தப்பு தான் பண்ணிருக்காருன்னு வெயி. அப்ப கூட நாம விட்டு கொடுத்து போகலாம், தப்பில்ல. விட்டு கொடுத்து போற குடும்பம் தான் நல்லா இருக்கும். இப்படி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்தா எப்படி சொல்லு? கல்யாணம் ஆகி புருஷன் துணை இல்லாம ஒரு பொம்பளை இந்த சமுதாயத்துல தனியா வாழறது ரொம்ப கஷ்டம். புருஷன் இல்லாம இருக்கிறவங்கள இந்த சமுதாயம் ஏத்துக்கும். ஆனா புருஷன் உயிரோட இருக்கும் போது ஒரு பொம்பளை தனியா வாழ்ந்தா இந்த சமுதாயம் அவளை என்னென்னவோ பேர் வச்சு சொல்லிடும். அவர் கொடுமைப்படுத்துறாவோ இல்ல குடிகாரனாவோ இருந்தா பரவாயில்ல, இல்ல உன்னை சந்தேகப்பட்டு அடிச்சு கஷ்டப்படுத்துறவரா இருந்தாலும் பரவாயில்ல, அவரு ரொம்ப நல்லவர் கௌரி. நீ இவ்வளவு அவமானப்படுத்தியும் உனக்காக அவர் இறங்கி வர்றாரு. ஆனா நீதான் அவரை மேல மேல காயப்படுத்துற. பாரு, இப்ப அவரு கோயம்புத்தூர் போறாராம். இதுதான் கடைசி சான்ஸ். இப்பயாவது உன் மனச மாத்திக்க, உன் வாழ்க்கைய காப்பாத்திக்க. உனக்காக இல்லைனாலும் குழந்தைக்காகவாவது பாரு.
அம்மா என்ன என்ன பயம் காட்டுறியா? இதெல்லாம் உன் காலத்துக்கு தான் பொருந்தும். அவரு போனா என்ன, நான் தனியா என் குழந்தைய வளர்த்துக்குவேன். கௌரி, எல்லா நேரத்திலயும் இப்படி உன்னால இருந்துட முடியாது. சொன்னா கேளு. என் அனுபவத்துல சொல்றேன், வீணா அடம் பிடிக்காத. மாப்பிள்ளை கிட்ட பேசு. என்னது, அந்த ஆளு கிட்ட நான் பேசணுமா? முடியாது என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே வேலைக்காரி பொன்னி உள்ளே வந்தாள். சரி, வேலைக்காரி வந்துட்டா, நீ போய் குளி, ஆபீஸுக்கு டைம் ஆகுது, நான் குழந்தைய பாத்துக்கிறேன் என்று அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டாள் சாரதா. கௌரி கடகடவென பாத்ரூம் சென்றாள். பாத்திரங்களை தேய்க்க உள்ளே சென்று கொண்டிருந்த பொன்னியை பார்த்த சாரதா, என்ன பொன்னி, ஏன் இன்னைக்கு லேட்டு என்று கேட்டுக்கொண்டே தனது பேத்தியை மடியில் போட்டுக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். எங்கம்மா, எங்க வீட்டுக்காரு குடிச்சுப்புட்டு ராத்திரி எல்லாம் வீட்டுக்கே வரல. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, காலையில தெரு தெருவா தேடிக்கிட்டு போய் கடைசி அந்த சாராய் கடை வாசலே குடிச்சு புட்டு உழுந்து கிடந்த அந்த ஆளை தூக்கி அந்த வீட்டுல போட்டுட்டு வரேன். சரி பொன்னி, போகும்போது உள்ள வெஜிடபிள் பிரியாணி வச்சிருக்கேன் பாரு, உன் பையனுக்கு பிடிக்கும் இல்ல, அதை எடுத்துட்டு போய் குடு. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டானா? ஆ போயிட்டாமா, அவனை பள்ளிக்கூடத்துல விட்டு தான் வரேன். அன்று மாலை குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்த சாரதா நேரமாகியும் மோகன் இன்னும் வராததை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டது. ஏய் செல்லக்குட்டி, உங்க மாமா வந்துட்டான்டா, போய் கதவை திறக்கலாமா என்று தனது பேத்தியை தூக்கி கொண்டு கதவை திறந்தாள். கௌரி நின்று கொண்டிருந்தாள். குழந்தை அவளிடம் தாவியது. குழந்தையை வாங்கி கொண்ட கௌரி, என்னம்மா என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க என்று உள்ளே வந்தாள். உங்க அண்ணன் இன்னும் வரல, உனக்கு முன்னாடியே வந்துடுவான். அஞ்சு மணிக்கே வரணும், மணி ஏழாகுது, இன்னும் ஆளை காணோம். போன் போடுங்களேன், அதுக்கே இப்படி பயப்படுறீங்க? போட்டேன்டி, ஆனா போன் ரிங்கு போகுது, அவன் எடுக்கல என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே மோகன் பரபரப்பாக உள்ளே வந்தான். அம்மா அம்மா கிளம்புங்க சீக்கிரம், நாம திருச்சிக்கு போகணும் என்று உள்ளே சென்றான். என்னடா என்ன, எதுக்கு இப்படி பரபரப்பா ஓடி வர்ற, என்ன ஆச்சு? அம்மா, நம்ம கோகிலாக்கு காலையில வலி வந்துதான், டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்களாம். ஆனா டெலிவரியில ஏதோ சிக்கலாம், அவளுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களாம். அவ என்னையும் உங்களையும் பாக்கணும்னு அழறாளாம். நான் நாளைக்கு தான் லீவ் போட்டுட்டு போகலான்னு இருந்தேன், ஆனா இன்னைக்கே போக வேண்டியிருக்கு என்று உள்ளிருந்து பேக்கில் தனது துணிகளை அடுக்கி எடுத்து வைத்துக் கொண்டான். சரி இரு, நானும் வந்துடுறேன் என்று பரபரப்பாக உள்ளே ஓடினாள் சாரதா. பத்து நிமிடத்தில் இருவரும் தயாராகினர். கௌரி குழப்பத்துடன் சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஆ கௌரி, நீ என்ன பண்ண போற? நீயும் எங்க கூட வரியா என்றாள் சாரதா. அம்மா எனக்கு லீவு இல்ல, இப்பதான் டெலிவரி லீவுலாம் முடிஞ்சு நான் ஆபீஸுக்கு போறேன், திரும்பவும் லீவு கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ண போற? அம்மா நீ இர, அண்ணன் போகட்டும்.
இல்ல, என் மருமகளுக்கு நான் தான் எல்லாம். அவ அவங்க வீட்டுக்கு போகும்போது கூட மனசில்லாம தான் போனா. அவங்க அண்ணன் தான் மொத பிரசவம் நான் தான் பாக்கணும்னு அடம் புடிச்சு கூட்டிட்டு போனான். அவ அன்னிக்காரி சின்ன பொண்ணு, அவளுக்கு ஒன்னும் தெரியாது. நான் போயே ஆகணும். அம்மா, குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி? அதுதான் நீ தைரியமான பொண்ணாச்சே, நானே எல்லாத்தையும் பார்த்து பண்ண சொன்ன, அப்புறம் என்ன என்றான் மோகன். குழப்பத்தில் இருந்த கௌரியின் முகம் கோபமாக மாறியது. டக்கென அவள் தன் அண்ணனை பார்த்து, ஆமா நான் இப்பவும் சொல்றேன், நான் பார்த்துப்பேன். உங்க தயவு ஒன்னும் எனக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள் திமிராக. கௌரி, நான் வேணா பொன்னிய வந்து நைட்டு பாத்துக்க சொல்லவா? அம்மா போதும் உன் கரிசனம், நீ கிளம்பு என்றாள் பிடிவாதமாக. அம்மா நீங்க வாங்க, நாம போலாம் என்று தனது தாயை அழைத்து கொண்டு புறப்பட்டான் மோகன். என்ன பெரிய இவங்களா இவங்க? இவங்க இல்லைன்னா என்ன, என்னால தனியா இருக்க முடியாதா? தனியா வாழ முடிவு பண்ணிட்டேன், அப்புறம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு என்று கதவை சாத்தி விட்டு குழந்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். இரவு ஒன்பது மணி ஆகியது. வெளியே மழை தூறிக் கொண்டிருக்கிறது. காற்றும் பலமாக அடிக்க ஆரம்பித்ததால் ஜன்னல் படபடவென அடித்துக் கொண்டது. அந்த சத்தத்திற்கு குழந்தை அழ ஆரம்பித்தாள். அவளை சமாதானப்படுத்திய கௌரி, ஒன்னும் இல்லடா, ஜன்னல் சத்தம்தான், நாம ஜன்னல்ல மூடிடலாமா என்று ஜன்னலை இழுத்து தாழ் போட்டு கட்டிலில் குழந்தையை படுக்க வைத்தாள். ஆனால் குழந்தை படுக்காமல் அழுது கொண்டே புரண்டது. என்னாச்சு, எதுக்கு இப்படி அழற? ரெண்டு நாளா இதே போலதான் பண்ற, நைட் ஆனா தூங்காம என்னவோ என்று அவளை சமாதானப்படுத்தினாள். ஆனால் குழந்தை அழுது கொண்டே இருந்தது. என்ன இது, அழுதுட்டே இருக்கா, பால் கொடுத்தாலும் குடிக்க மாட்டேன்றா, வயிறு ஏதாவது வலியா இருக்குமோ? அம்மா இருந்திருந்தா சொல்லுவாங்க, அவங்கதான் புள்ள கூட ஓடிட்டாங்களே, அவங்க மருமக தான் அவங்களுக்கு ஒஸ்தி. சரி, இப்ப என்ன அதை பத்தி? குழந்தை ஏன் இப்படி கையில நிக்காம அழறா, பயமா இருக்கே என்று அவளை ஹாலிற்கு எடுத்து வந்து விளையாட்டு காட்டினாள். எதற்கும் குழந்தை அழுகை நிறுத்துவதாக இல்லை. கௌரிக்கு மனதில் பயமூட்டி கொண்டது. அம்மாக்கு போன் போடலாமா? வேண்டாம், அவங்க இந்நேரம் ரொம்ப தூரம் போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அண்ணா அப்புறம் ரொம்ப கேவலமா பேசுவான். சரி, நாமளே குழந்தைய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக வேண்டியதுதான். இப்படியே அழுதுட்டு இருந்தா மூச்சு முட்டும். பக்கத்து வீட்டு பார்வதி அக்கா கூட ஊர்ல இல்ல, என்ன பண்றது? பொன்னிக்கு போனை போடலாமா? சரி, அவளை வர சொல்லலாம், கொஞ்சம் தைரியமா இருக்கும் என்று போனை எடுத்து பொன்னியின் நம்பரை அழுத்தினாள். ஹலோ, யார் பேசுறது? பொன்னி, நான் தான் கௌரி பேசுறேன். அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா இந்நேரத்துக்கு? பொன்னி, குழந்தை அழுதுகிட்டே இருக்கா, எனக்கு பயமா இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். அம்மாவும் அண்ணனும் ஊருக்கு போயிருக்காங்க, நீ கொஞ்சம் வர முடியுமா துணைக்கு? யாராவது இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அடடா அம்மா, நான் செங்கல்பட்டு போயிருக்கம்மா. அங்க ஏதோ ஒரு சாமியார் இருக்காராம். இந்த குடிக்காரங்களுக்கெல்லாம் மருந்து ஒண்ணு தராராம். அதை சாப்பிட்டா திரும்பவும் குடியே தொடர்றது இல்லையா என் நாத்தனார்காரி சொன்னா. சரி, அதுதான் என் புருஷனை கூட்டிட்டு அந்த சாமியாரை பார்க்க பொழுதோட வந்துட்டேன். நாளைக்கு கூட நான் வேலைக்கு வரமாட்டேம்மா, நானே சொல்லலான்னு இருந்தேன். அட கடவுளே, சரி பொன்னி, நான் பாத்துக்கிறேன் என்று போனை வைத்தாள். குழந்தை வர வர சோர்ந்து கொண்டு வந்தது. கௌரிக்கு மனது பறியது. கால் டாக்ஸிக்கு புக் செய்தாள். மழை வலுவாக இருந்ததாலும் இரவு நேரம் என்பதாலும் எந்த டாக்ஸியும் வராததால் கௌரி குழப்பத்தில் ஆழ்ந்தாள். குழந்தை சோர்ந்து மயங்க ஆரம்பித்தது. ஒரு வாரம் சென்றது. அன்று காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தான் வெங்கட். சாரதாவும் மோகனும் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்த வெங்கட் சிரித்து கொண்டே அவர்களை உள்ளே அழைத்து அமர வைத்தான். வீடெல்லாம் கிடைச்சிருச்சா, நல்ல வசதியா இருக்கா என்று உள்ளே சுற்றி பார்த்து கொண்டு வந்து அமர்ந்தனர் இருவரும். யாருங்க என்று குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வந்த கௌரி அமைதியாக நின்றாள். குழந்தை சாரதாவிடம் தாவியது. அவளை வாங்க கைகளை ஆசையாக நீட்டினாள் சாரதா. ஆனால் கௌரி குழந்தையை விற்றென எடுத்துக்கொண்டாள். என்ன கௌரி, என்ன இது என்றான் வெங்கட். ஆமா, அன்னைக்கு என் குழந்தை முக்கியம் இல்லைன்னு என்னையும் என் குழந்தையும் தனியா தவிக்க விட்டுட்டு போனவங்களுக்கு இப்ப என்ன, அவங்க பிள்ளையோட குழந்தைதான் முக்கியம்னு போனாங்க இல்ல, அங்கே போகட்டும் என்றாள். மோகன் அமைதியாக சிரித்து கொண்டே, இந்தாங்க வெங்கட் ஸ்வீட்டு, கௌரிக்கு கோபம் சரியானதும் அவ மருமகனை வந்து பார்க்க சொல்லுங்க என்று அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே கூறினான். சரி, கண்டிப்பா வரோம். ஆமா, குழந்தை எப்படி இருக்கான்? கோகிலா நல்லா இருக்காளா? ஆ, நல்லா இருக்காங்க. வர்ற பதினஞ்சாம் தேதி குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், நீங்க கண்டிப்பா வரணும். என் மருமகளையும் கூட்டிட்டு வாங்க என்றான். கண்டிப்பா குடும்பத்தோட வரோம் என்றான் வெங்கட் சிரித்து கொண்டு. மறுநாள் காலை கோயம்புத்தூரில் இருந்து சாரதாவும் மோகனும் கிளம்பினர். அப்ப மாப்பிள்ள கண்டிப்பா வந்துடுங்க, நாங்க உங்களை எதிர்பார்ப்போம் என்றாள் சாரதா. அம்மாடி, நீ கூட வந்துடுமா என்றாள் கௌரியை பார்த்து. அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சரி மாப்பிள்ள, நாங்க கிளம்புறோம் என்று இருவரும் காரில் ஏறினர். கார் புறப்பட்டது. அவர்கள் சென்றதும், என்ன கௌரி, எதுக்கு இப்படி அவங்க கிட்ட முகம் கொடுத்து பேசாம இருந்த? பாவம், அவங்க எவ்வளவு தூரம் நம்மள பார்க்க வந்திருக்காங்க. ஆமா, அன்னைக்கு நைட்டு நான் குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா இருக்கன்னு கூட இல்லாம என்னை தனியா விட்டுட்டு போனாங்க தெரியுமா எங்க அம்மா. அவங்க மருமகளுக்கு முடியலன்னு எங்க அண்ணன் வந்து சொன்னதும் என்னை சுத்தமா மறந்துட்டு ஓடிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு மட்டும் நீங்க வரலன்னா நான் என்ன ஆகியிருப்பேன்? நம்ம குழந்தைய எப்படி காப்பாத்திருக்க முடியும்? நான் அன்னைக்கு உங்களுக்கு போன் போடலன்னா நீங்க வந்திருப்பீங்களா? வந்திருப்பேன் கௌரி என்றான் வெங்கட். என்னங்க சொல்றீங்க? ஆமா கௌரி, அன்னைக்கு நைட்டு நீ போன் போடுறதுக்கு முன்னாடி உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் எனக்கு போன் போட்டாங்க.
மாப்பிள்ள, நாங்க அவசரமா திருச்சிக்கு போயிட்டு இருக்கோம். கௌரியும் பாப்பாவும் தனியா இருக்காங்க. அவளுக்கு நாங்க கிளம்புனது கோவம். நாங்க வரும்போது கூட கோவமாதான் இருந்தா. குழந்தை நைட்டுலாம் தூங்கினாலா என்ன ஏதுன்னு கேட்கலான்னா போனை போட்டா ஆனா அவ எடுக்கவே மாட்டேன்றா. அதனால பொன்னிய போய் பார்க்க சொல்லலான்னு போன் போட்டோம். அவ செங்கல்பட்டுல இருக்காளாம். கௌரி இப்பதான் போன் போட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலாம். என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியல. அவ தனியா இருக்கா. அக்கம் பக்கத்துல கூட யாரும் இல்ல. நீங்க கொஞ்சம் போய் பாருங்க மாப்பிள்ள என்றாள் சாரதா. நான் உடனே பதறி அடிச்சுட்டு கிளம்பினேன். நான் வரதுக்குள்ள நீ எனக்கு போன் போட்டுட்ட. கௌரி அமைதியாக அதிர்ந்து நின்றாள். அவள் மனதில் அன்று இரவு நடந்த நினைவுகள் வந்தது. அன்று இரவு குழந்தையை துவண்டு விழுந்ததும் கௌரியின் மனது துடி துடித்தது. தைரியம் சொல்லி தேற்றும் அவளுக்கு பக்கத்தில் யாரும் இன்றி தவித்தாள். பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தை, ஆசையாக பெற்றெடுத்த குழந்தை, தன்னை அம்மா என்று இந்த உலகிற்கு அறிமுகம் செய்த குழந்தை இன்று வாடி வதங்கி துவண்ட கொடியைப் போல் தன் மீது சாய்ந்ததை அவளால் பார்க்க முடியவில்லை. தனது குழந்தையை காப்பாற்ற வேண்டும், தனது உயிரை தக்க வைக்க வேண்டும். அந்த தாய் அன்பிற்கு முன் தனது வீம்பு, கௌரவம், ஈகோ அனைத்தும் தோற்று போனது. அவளுக்கு அப்பொழுது தேவைப்பட்டது ஆதரவான தோள்கள், தன்னம்பிக்கை, தைரியம் தரும் வார்த்தைகள், தனது குழந்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு துணை. இது யாரிடம் கிடைக்கும்? அவள் மனம் மிகவும் தீவிரமாக சிந்தித்தது. அவரு அவரு இந்நேரம் இங்க அவர் இருந்திருந்தா நம்மளை இப்படி தவிக்க விடுவாரா? அவர் குழந்தை இப்படி துவண்டு போறத பாத்துட்டு இருப்பாரா? ஆமா, அவர் வந்தாதான் நான் குழந்தைய காப்பாத்த முடியும். அவர் துணை இருந்தாதான் நான் என் குழந்தைய பொழைக்க வைக்க முடியும். நான் போன் போடுறேன். எங்க என் போன் எங்க என்று பேக்கில் கையை விட்டு துழாவினாள். போனை எடுத்து பதற்றத்துடன் தனது கணவருக்கு போன் செய்தாள். என்னங்க என்னங்க என்று அவள் அலறியதை கேட்ட வெங்கட், கௌரி கௌரி ஏன் அழற, என்னம்மா என்று பதறினான். அவள் நடந்ததை கூற, சரி பதறாத, நான் வந்துட்டேன், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் என்று காரை வேகமாக ஓட்டி வர அவனை பார்த்த கௌரிக்கு மூச்சு வந்தது. தன் குழந்தை பிழைத்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கையும் வந்தது. அமைதியாக நின்று கொண்டிருந்த கௌரியின் அருகில் வந்த வெங்கட், கௌரி, நான் ஏன் இதை உன்கிட்ட இத்தனை நாள் சொல்லல தெரியுமா? உங்க அம்மாவும் அண்ணனும் தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவ எங்களை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட பாசமா இருந்தா அது போதும். நாங்க செல்லம் கொடுத்து கொடுத்துதான் அவளுக்கு நாங்க இருக்கிற தைரியத்துல உங்களை மதிக்காம இருந்தா. இப்ப நாங்க அவளை தனியா விட்டோம்னு தான் அவளுக்கு உங்க அருமை புரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. இதை உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு மறுநாள் உங்க அண்ணன் போன் போட்டு குழந்தைய பத்தி விசாரிக்கும் போது சொன்னாரு. ஆனா நான் தான் மனசு கேட்காம சொல்லிட்டேன்.
என்னங்க, எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, எல்லா நேரத்திலயும் நம்ம தனியா இருந்துட முடியாதுன்னு. கல்யாணம் ஆன பொண்ணுக்கு துணை எவ்வளவு முக்கியன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேலும் என் பிடிவாதத்தால நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன். இனிமேலும் உங்களை விட்டோம் நான் இருக்க மாட்டேன் என்று வெங்கட் தோள்களில் சாய்ந்தாள். சரி, அடுத்த மாசம் உங்க அண்ணன் பையனுக்கு பேர் வைக்க நம்ம குடும்பத்தோட போயிட்டு வருவோம் என்றான் வெங்கட். ஆமாங்க, அத்தை மாமாலாம் கூட அதுக்குள்ள வந்துடுவாங்க இல்ல என்றாள் கௌரி. ஆமா கௌரி, அவங்க இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவாங்க. பின்ன மருமக கூப்பிட்டா வராம இருப்பாங்களா? ஆமாங்க, ஒரு பொண்ணுக்கு எப்படி தன்னோட புருஷன் துணை முக்கியமோ அதே போல பெரியவங்க துணை வீட்டுல எவ்வளவு முக்கியன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என் குழந்தைதான். அவதான் மீண்டும் என்னை வாழ வைத்த தேவதை என்றாள் கௌரி. இனிமே நம்ம குடும்பம் சூப்பர் குடும்பமா இருக்க போகுது என்றதுல சந்தேகமே இல்ல என்று தன் மகளை முத்தமிட்டு மார்போடு அணைத்து கொண்டான் வெங்கட். இத்துடன் மீண்டும் என்னை வாழ வைத்த தேவதையே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.